வணக்கம். RPF constable exam முதல் முயற்சியிலே எப்படி வெற்றி பெறணும்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது செலெக்ஷன் ப்ராசஸ், எக்ஸாம் பேட்டர்ன், எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். சிலபஸில் கேட்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் என்னென்னலாம் இருக்குது, அதுக்கு ஒவ்வொரு டாபிக்ஸுக்கும் எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க, எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன அனலைஸ் பண்ணிடுவோம் இந்த வீடியோவில். இந்த ஆர்பிஎஃப் எக்ஸாமில் உங்களுக்கு கான்ஸ்டபிளில் கேட்கக்கூடிய எல்லா டாபிக்ஸையும் லிஸ்ட் பண்ணி சிலபஸ் வைஸாக நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த பிரிண்ட் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வர பொறுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ராசஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது 3 ஸ்டேஜில் உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. முதல் ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் சிபிடின்னு சொல்லுவோம். இதில் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. ஏன்னா இந்த மார்க் தான் உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வேற வரக்கூடியது. அதனால எவ்வளோ மார்க் நம்ம அதிகபட்சம் எடுக்கணுமோ அவ்வளோ மார்க் எடுத்துடணும். அடுத்து குவாலிஃபை ஆகுறவங்களுக்கு ஸ்டேஜ் 2ல ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். அது குறிப்பாக இந்த கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு ஃபிசிக்கலில் எந்த ஒரு மார்க்கும் கிடையாது, just qualifying in nature. Physical select ஆகிறவங்களுக்கு document verification இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். இந்த 3 ஸ்டேஜையும் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேலை உறுதி. அடுத்து இந்த எக்ஸாமோட எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சுக்கோங்க. எஸ்ஐக்கும் கான்ஸ்டபிளுக்கும் ஒரே எக்ஸாம் பேட்டர்ன், ஒரே டாபிக்ஸ் தான். மற்றபடி இதில் உங்களுக்கு 10th தரத்தில் தான் இருக்கும். அதில் உங்களுக்கு டிகிரியில் கேட்பாங்க. பட் இதில் உங்களுக்கு 10th லெவலில் தான் கொஸ்டின், டேரக்ட் கொஸ்டினாக தான் மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்லையும் இருக்கும். இதில் உங்களுக்கு 3 சப்ஜெக்ட் உண்டு: arithmetic, reasoning, general studies. So அரித்மெட்டிக்லேருந்து பேசிக் அரித்மெட்டிக் தான் 35 கொஸ்டின் கேட்பாங்க. ரீசனிங்லேருந்து 35 கொஸ்டினும், ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 50 கொஸ்டின், டோட்டலாக 120 கொஸ்டின் கேட்பாங்க. இதில் மார்க்கிங் பேட்டர்ன் படி நீங்கள் ஒரு கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க், ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா மைனஸ் மார்க் உண்டு, 0.33 மார்க், 1/3 கம்மியாகும். அப்போ டோட்டலாக 120 கொஸ்டினுக்கு உங்களுக்கு 120 மார்க் டோட்டல். இதில் ஒரு கொஸ்டின் எனக்கு தெரியலை அப்படின்னு விட்டுட்டு வந்தீங்கன்னா பிளாங்கா 0 மார்க் மைனஸ் பண்ண மாட்டாங்க. இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கிறதுனால அக்யூரேசி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அட்டன் பண்ணுற கொஸ்டின் நம்மளுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் அட்டன் பண்ணணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நிறைய பேருக்கு நெகட்டிவ் மார்க்கில் போகும். அதில் இதில் நெகட்டிவ் மார்க் 1/3 கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த 120 கொஸ்டினுக்கும் அவங்களுக்கு கொடுக்குற டைமிங் 90 நிமிஷம் தான், அதாவது 1.5 மணி நேரம். அதனால டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இந்த எக்ஸாமில் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 0.80 மைக்ரோ செகண்ட் இந்த ரேஞ்சில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா கற்றுக்கோங்க. அடுத்து எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இது நம்ம குறிப்பாக south central railway group A ஜோனில் தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு எல்லாம் கவர் ஆகக்கூடிய இந்த ஜோன் தான். இதில் நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, அன்ரிசர்வ்டு, எஸ்சி, எஸ்டி, EWS இந்த கேட்டகரி இருந்தாலும் 100க்கு மேலே எடுக்க பாருங்க. ஓகே, டோட்டலாக 120 மார்க்கு, அதில் 100க்கு மேலே எடுக்க பாருங்க. இந்த வாட்டி ஓபிசி கேட்டகரியில் வேக்கண்ட் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓபிசி கேட்டகரிக்கு மட்டும் இந்த கட் ஆஃப் கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு 105க்கு மேலே எடுக்க பாருங்க. ஸோ நிறையா ஹிந்தி சேனல் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மார்க் எடுக்கணும், 110க்கு மேலே எடுக்கணும் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி இதுக்கு படிக்க தேவையில்ல. 100க்கு மேலே எடுத்தாலே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இதில் ஃபிசிக்கல் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். கான்ஸ்டபிளை பொறுத்தவரை எஸ்ஐக்கு வேறு மாதிரி இருக்கும். எஸ்ஐக்கு உங்களுக்கு நிறைய மார்க் எடுக்கணும். பட் இதில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தேவை இருக்காது. இந்த மார்க் மேலே எடுத்து அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் நீங்கள் கிளியர் பண்ணிட்டாலே வேலை கிடைக்கிறதுக்கு 100% சான்ஸ் இருக்குது. இந்த RPF constable exam prepare பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டுன்னா நம்மளே ஆன்லைனில் கோர்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா டாபிக்ஸையும் டாபிக் வைஸாக உங்களுக்கு கோர்ஸாக வீடியோவாக சொல்லி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோஸை பார்த்து படிச்சுக்கலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டியோட கிடைக்கும். கோர்ஸோட ஃபீஸ் 500 கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸோட டீட்டெயில் தெரிஞ்சுக்க நீங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயே கேட்டு டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சிலபஸ் அனலைஸ் பண்ணுவோம். இதில் டோட்டலாக 120 மார்க்கு நம்ம 100 மார்க் மேலே எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 100 மார்க் மேலே எடுக்க நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 3 சப்ஜெக்ட் இருக்குது. இதில் ரீசனிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரீசனிங்கில் அவங்க ரயில்வே கொஸ்டினில் அந்த சிலபஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. பட் நான் அதை உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி டாபிக் வைஸாக கொடுத்துருக்கேன். இதை பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரீசனிங்கில் உங்களுக்கு 35 கொஸ்டின், இதில் 35க்கு 35 மார்க் நீங்கள் எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும். ஏன் இதில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும்னு சொல்லுவேன்னா, ஏன்னா மற்ற சப்ஜெக்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட். ரொம்ப குறுகிய காலத்தில் நம்மளால் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்ட், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் உங்களுக்கு கோர்ஸில் கவர் பண்ணி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாலே இதில் ஃபுல் மார்க் நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோலாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. இதில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலை, ஒரு 2 மார்க் 3 மார்க் கம்மியானாலும் மற்ற சப்ஜெக்டில் நீங்கள் அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த 100 மார்க்கில். ஸோ அது மற்ற சப்ஜெக்ட் இதை விட கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுக்காக தான் இதில் ஃபுல் மார்க் எடுங்க அப்படின்னு நான் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன். இப்போ இந்த எக்ஸாமை உங்களுக்கு ஆர்ஆர்பி போர்டு தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆர்ஆர்பி போர்டு படி பார்த்தீங்கன்னா ரீசனிங்கை 3 டைப்பாக பிரித்து போடுவாங்க. ஒன்று லாஜிக்கல் ரீசனிங், அதுக்கப்புறம் வெர்பல் ரீசனிங், அதுக்கப்புறம் நான் வெர்பல் ரீசனிங். இதில் லாஜிக்கல் ரீசனிங்கில் உங்களுக்கு பசில்ஸு, அதுக்கப்புறம் statement conclusion, assumption, judgement type இந்த மாதிரி இதெல்லாம் வரும். இதில் வெர்பல் ரீசனிங்கில் நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஆல்ஃபபெட்டை வச்சு விளையாடுவாங்க. அந்த number series, classification, coding and decoding இந்த மாதிரி இதெல்லாம் வரும். அடுத்து நான் வெர்பலில் ஃபுல்லாக மிரர் இமேஜ், எம்படர் ஃபிகர் இந்த மாதிரி சம்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த 3 டைப்பை பிரித்து பிரித்து பார்த்து நீங்கள் படிக்க கற்றுக்கோங்க. இந்த 3 இதுவுமே உங்களுக்கு ஆர்ஆர்பியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இந்த 3 இதுலையுமே உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அடுத்து ரெண்டாவதாக பேசிக் அரித்மெட்டிக். ஓகே, டேரெக்டாக பேசிக் கொஸ்டின் தான் இருக்கும், 10th லெவலில் தான் இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு 35 மார்க் கேட்பாங்க. இதில் நீங்கள் 35க்கு 35 எடுக்கவே பாருங்கள். ஒரு 2-3 மார்க் வேணால் அதிகபட்சம் விடலாம். பட் இதில் நிறைய மார்க் நம்ம விடக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம ஃபுல் மார்க் எடுக்கலாம். இதில் சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த டாபிக்ஸ் தான். இந்த டாபிக்ஸ்ல இருந்தால் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கவே போகிறாங்க. இல்லை லாஸ்ட் டைம் உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க்கு அவ்வளோவா கேட்கல. பட் இந்த வாட்டி ஆர்ஆர்பியில் இந்த டைம் அண்ட் ஒர்க்கை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்படி தான் ஏர்ஃபோர்ஸ்லேயும் பண்ணுவாங்க. அந்த இதில் சிலபஸில் கொடுக்க மாட்டாங்க, பட் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த டைம் அண்ட் ஒர்க்குங்கிறது கொஞ்சம் முக்கியமான ஒரு டாபிக். அதனால இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. லாஸ்ட் இயர் அந்த கொஸ்டின்லாம் இல்லையேன்னு இதை விட்டுறாதீங்க. இல்லை சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு மேக்ஸை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் என்ன பண்ணேன் இதெல்லாம். ஸோ நீங்கள் மேக்ஸை பற்றி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்.
இவ்வளோதான் டாபிக்னு நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு திரும்ப திரும்ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்துடும். அதெல்லாம் மேக்ஸிமம் இதில் டேரக்ட் கொஸ்டின் தான் இருக்கும். நீங்கள் ஒரு நிமிஷத்தில் போட்டு அட்டன் பண்ணுற மாதிரி தான் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு கொஸ்டின் இருக்கும். அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இந்த மார்க்கை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அதிகபட்சம் 3 மார்க் விடுங்க. ஆனால் அதே மார்க்கை நீங்கள் மற்ற சப்ஜெக்டில் காம்பன்சேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுதான். ஓகே, இப்போ நம்ம இந்த 100 மார்க்கில் நம்ம 70 மார்க் கிட்ட கவர் பண்ணிட்டோம். ஓகே, மீதி எவ்வளோ எடுக்கணும்? நம்ம 30க்கு மேலே எடுத்தால் போதும். இப்போ இந்த 30க்கு மேலே எடுக்க நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். மீதி என்ன இருக்குது? ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் இருக்குது. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் கேட்காங்க? 50 மார்க் கேட்காங்க. இதில் நம்ம 30ஓ இல்லை 35க்கு மேலேயோ எடுக்க பார்க்கணும். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை எடுத்த உடனே குவிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு இதில் படிக்க வேண்டிய அந்த கரெக்டான ஃபார்மேட் இருக்குது. ஃபஸ்ட்டு சயின்ஸுக்கு போங்க. Physics, chemistry, biology, life science, இந்த 4 இதுவுமே சயின்ஸுக்கு கீழே வரக்கூடியது. இதுல இருந்து தான் அதிகமான கொஸ்டின் கேட்காங்க. ஸோ இந்த சயின்ஸை பொறுத்தவரை ஜென்ரல் ஸ்டடீஸில் எப்படியும் 12 to 15 question கிட்ட கேட்டுருவாங்க. இதில் உங்களுக்கு டேரக்ட் கொஸ்டினாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் ஃபுல் மார்க்கே எடுக்கலாம். ஏன்னா எல்லாமே பேசிக் கான்செப்ட் வைஸாக தான் கேட்காங்க. அதனால இதில் கான்செப்ட் வைஸாக நீங்கள் படிச்சிட்டீங்க, புரிஞ்சு படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 15 மார்க்கை நீங்கள் ஃபுல்லாக எடுக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது current affairs and static GK. இதில் ஸ்டாட்டிக் ஜிகே நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இந்த டாபிக்ல இருந்தால் மேக்ஸிமம் ஸ்டாட்டிக், அதாவது ஸ்டாட்டிக் ஜிகே ஃபுல்லாமே இதுல இருந்து தான் கேட்டாங்க. ஓகே, ஃபேமஸான டெம்பிள் என்ன, இந்த டெம்பிள் எங்கே இருக்குது, எல்லாமே ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் உள்ள அந்த ஸ்டாட்டிக் ஜிகே டைப்பு தான். ஸோ இந்த ஸ்டாட்டிக் ஜிகேயும் கரண்ட் அஃபரும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதுக்குன்னு இது உள்ளே போய் மூழ்கிடக்கூடாது. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எவ்வளோ படித்தாலும் அது தீரவே தீராது. அதனால எவ்வளோ படிக்கணுமோ கொஸ்டின் பேப்பரை பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் என்ன பேட்டர்னில் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு 8 to 10 question கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கொஸ்டின் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் தனியாகவும் கொஸ்டின் அதிகமாக கேட்டிருக்காங்க. இப்போ எல்பிடபிள்யூனா என்ன, ரைடருங்கிற டேமு எந்த ஸ்போர்ட்ஸில் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு ஜென்ரலான ஸ்போர்ட்ஸ் பற்றின நாலேஜும் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால ஸ்போர்ட்ஸ் பற்றின நாலேஜும் இதில் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து ரிமைனிங் என்ன இருக்குது? Social science. இந்த ரிமைனிங் உள்ள பார்ட்லேருந்து ஒரு 25 to 30 question கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதில் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் மேக்ஸிமம் மாடர்ன் ஹிஸ்ட்ரியிலேருந்து தான் கேட்காங்க. அதாவது மாடர்ன் இந்தியாவிலேருந்து உள்ள கொஸ்டின் தான் அதிகமாக வருது. அடுத்து ஜியோகிராஃபியும் நல்லா படித்து வச்சுக்கோங்க, எல்லா டாபிக்ஸ் முக்கியம். இதில் பாலிட்டி அண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன், பாலிட்டிக்கு கீழே தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வரும். பட் இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேருந்து கொஞ்சம் அதிகமான கொஸ்டின் கேட்டதுனால இந்த பாலிட்டி அண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா பாலிட்டி பொறுத்தவரை கொஞ்சம் சிலபஸ் கம்மி தான் மற்ற சப்ஜெக்டை கம்பேர் பண்ணும்போது. இதை நல்லா படிச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸ்ல இருந்து கொஸ்டின் வருது, அதனால எக்கனாமிக்ஸை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எடுக்கிற ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரை ஃபைனலாக நான் சொல்கிறது, இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் 30க்கு மேலே எடுக்கணும். அப்படி எடுக்கணும் அப்படின்னா இதில் உள்ள கான்செப்ட் வைஸாக பேசிக்கை புரிஞ்சு நீங்கள் படித்தா மட்டும்தான் முடியும். ஸோ சயின்ஸ்லாம் நம்மளுக்கு ஃபுல் மார்க் எடுக்கக்கூடிய ஒரு பாட்டு, ரொம்பவே நம்மளுடைய மார்க்கை கூட்டி கொடுக்கக்கூடிய பார்ட்டு. அதனால் இதெல்லாம் நல்ல கான்செப்ட் வைஸாக புரிஞ்சு படிங்க. நம்ம மந்த்லி ஒன்ஸு இந்த மாதிரி Free Live Webinar conduct பண்ணுறோம். ஸோ டிஃபென்ஸ் எக்ஸாமில் எப்படி நம்ம வெற்றி பெறணும், இந்த மாதிரி நிறையா கோச்சிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் லைவ் வெபினாரில். இதில் யார் வேணாலும் ஃப்ரீயாகவே நீங்கள் கலந்துக்கலாம். லைவ் வெபினார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். வெபினார் நடக்கும்போது உங்களுக்கு மெயில்லையோ இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப்லேயோ இந்த மாதிரி நோட்டிஃபை பண்ணுவோம். அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணி இதில் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கேட்டுக்கலாம். ஓகே, இந்த எக்ஸாமில் டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதில் டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ டோட்டலாக 90 நிமிஷம். இது நான் சொல்கிறது ஒரு பேசிக்காக ஒரு ஐடியாவுக்காக எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இது பிகினராக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் சொல்லுவேன். ஸோ ரீசனிங்க்கு ஒரு 30 நிமிஷம் எடுத்துக்கோங்க. அந்த 35 கொஸ்டினுக்கு 30 நிமிஷத்தில் நீங்கள் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை தாண்டக்கூடாது, தாண்டிங்கன்னா மற்ற சப்ஜெக்டையும் விட்டுருவோம். அதனால 30 நிமிஷம் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ரீசனிங்கு ஒரு 25 நிமிஷத்துலேயே முடிச்சிருவாங்க. நீங்களாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மேக்ஸையும் 30 நிமிஷத்துக்கு பிரிச்சுக்கோங்க. ஜிகே 50 கொஸ்டினுக்கும் 30 நிமிஷம் போதும், தாராளமாக போதும். ஏன்னா ரொம்ப யோசிச்சு கொஸ்டின் போடுற மாதிரிலாம் இருக்காது, எல்லாமே டேரக்ட் கொஸ்டினாக தான் இருக்கும் ஜிகே பொறுத்தவரை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணும்போது ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களால் எக்ஸாமில் நல்லா எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, இந்த ஜென்ரல் நாலேஜுக்கு டேரெக்டாக ஒரு எம்சிக்யூ புக்கை வாங்கி படிக்கிறது. அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. எம்சிக்யூ புக்கு படித்து பாஸ் ஆகிற காலம்லாம் லாக்டவுனுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. இப்போலாம் கொஸ்டினோட தரம் எல்லாமே ஒரு வேற லெவலில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூட காம்படிட்டிவ் பண்ணுறவங்க கூட நம்ம முன்னாடி போகணும் அப்படின்னா கான்செப்ட் வைஸாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. எதுவுமே தெரியாமல் ஜஸ்ட் எம்சிக்யூ மட்டும் படிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளால் எக்ஸாம் பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டப்படுவோம். ஓகே, இப்போ வந்து RPF constable syllabus PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஜஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஆர்பிஎஃப்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9113086509க்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து வந்த இந்த மெசேஜை பார்த்த பிறகு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த பிடிஎஃபை அனுப்பி விட்ருவாங்க. இந்த பிடிஎஃபை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த பிடிஎஃபை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் இருக்கணும். அப்போ தான் எந்த டாபிக்ஸ் படிக்கணும், எதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண தெரியும். நிறைய பேர் கேட்பாங்க, அந்த புக்கு வாங்கி படிக்கலாமா, என்ன புக்கு வாங்கி படிக்கிறதுன்னு. இதுல உண்மையிலே ஆன்லைனில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் புக்கு அவைலபிளாக இருக்குது. கிரண் பப்ளிகேஷன்லேருந்து பப்ளிஷ் பண்ண இந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸுக்கான கான்ஸ்டபிள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட சால்வ்டு பேப்பர்ஸ் ரொம்பவே தரமாக உங்களுக்கு 41 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் சால்வ் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே தரமாக இருக்குது அவங்க கொடுத்துருக்கிறது. இது வேணால் நீங்கள் வாங்கி வச்சு ப்ராக்டிஸ் பண்ண வச்சுக்கோங்க. இந்த புக்கோட லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பட் இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் கான்செப்ட் வைஸாக படிக்க வேணால் நம்ம கோர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோர்ஸில் கொடுத்துருக்க அந்த டாபிக் வைஸ் எல்லா சப்ஜெக்டையும் படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த புக்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் 100க்கு மேலே நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும்.
நான் சொல்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லும் போது நீங்கள் மாறி மாறி போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பம் தான் கடைசியில் அமைஞ்சும். எப்போ தெளிவாக இருக்குமோ அவங்களுடைய வெற்றியோட முதல் படியை நம்ம எடுத்து வைக்கணும்னு அர்த்தம். ஸோ தெளிவாக இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுடைய குழப்பங்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இந்த முறை தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் இந்த ஜோனில் செலக்ட் ஆகுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே ஸ்டேட்லேருந்து வந்து இந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணாங்க, ஏன்னா கட் ஆஃப் கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வாட்டி அந்த சான்ஸ் நம்ம கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எஃபோர்ட்டை போட்டு நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.